அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன மீட்பு போர் 274வது நாளை அடைந்திருக்கிறது. இதனுடைய தினசரி நிகழ்வுகள் பற்றிய குறிப்பு நம்மளுடைய வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. நேயர்கள் அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். அதன் ஒரு பகுதியாகத்தான் நாம் இந்த அபிஷியல் இதையும் போடுகிறோம், வைகறை விஷன் அபிஷியலையும். நேற்று மிகவும் ஆர்வமாக கவனிக்கப்பட்டு வந்த ஈரானுடைய தேர்தல், அதுதான் பத்திரிகைகளை பக்கம் பக்கமாக ஆக்கிரமித்திருக்கிறது. உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தேர்தலாக அது மாறிவிட்டது. காரணம், இப்பொழுது காசாவில் நடக்கின்ற யுத்தம், அதில் the axis of Islamic resistance என்று சொல்லக்கூடிய பல குழுக்கள் காசாவில், அதே போல் ஹிஸ்புல்லா, ஹூத்திஸ், நாம் அதை 3 H என்று சொல்வோம், ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுத்திஸ். அடுத்தது அதே போல் உள்ள இதர இயக்கங்கள், இவற்றின் ஈடுபாடு, இவற்றிற்கெல்லாம் ஈரான் தான் தலைமை வகிக்கிறது அல்லது தேவையான திட்டங்களையும் உதவிகளையும் செய்கிறது என்ற பார்வை. இதோடு இந்த தேர்தல், அந்த தேர்தலிலே ரெய்சி என்ற பிரதானமான ஒரு ஈரானிய தலைவர் ஹெலிகாப்டர் விபத்தில் ஷஹீதானது, அதற்கு பின்னால் நடந்த தேர்தல். இதை எடுத்த உடனேயே இந்த வெஸ்டர்ன் மீடியா அதை பின்பற்றுகின்ற அவங்கள தானே எல்லாரும் பின்பற்றுறாங்க, கலாச்சார ரீதியிலிருந்து எல்லாத்தையும் ரெண்டாக பிரிக்கிறார்கள் அந்த தலைவர்களை. ஒன்று கன்சர்வேட்டிவ், இன்னொன்று லிபரல். இவர்களுடைய வார்த்தையில் கன்சர்வேட்டிவ் என்று சொன்னால் இஸ்லாமிய விழுமியங்களை மிகவும் கண்டிப்பாக பின்பற்றுபவர்கள், லிபரல்ஸ்ன்னு சொன்னால் கொஞ்சம் அதில் தளர்வை காட்டுபவர்கள். இந்த சொல்லாட்சியை நாம் பயன்படுத்த வேண்டும் என்றில்லை. சிலர் விசாலமான சிந்தனை உடையவர்கள் என்று இருந்தால் அதற்கும் ஈரானுடைய இப்பொழுது இருக்கின்ற செட்டப்பில், இப்பொழுது இருக்கின்ற நிர்வாக அமைப்பில் இடம் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. அதனால் ஈரான் ஒரு ஃப்ளெக்சிபிள் என்று சொல்வார்களே, எல்லா தரப்பு மக்களையும் உள்வாங்குகிற ஒரு அரசியலமைப்பை கொண்டு இருக்கிறது. ஆனால் இவர்கள் கன்சர்வேட்டிவ் என்று சொல்லக்கூடியவர்கள் மிகவும் ரிலீஜியஸாக இருப்பார்கள் என்று. அங்கே ஈரானை பொறுத்த வரைக்கும் தொழாதவனுக்கோ அல்லது இஸ்லாத்தின் அடிப்படைகளை பின்பற்றாதவனுக்கோ இடம் கிடையாது. அங்கே நாமினேஷன்லாம் தேர்தலுக்கு குடியரசுத் தலைவருக்கு இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் ஈரான், ஈரானுடைய இஸ்லாமிய குடியரசுக்கு தலைவராக வரக்கூடியவர் பற்றிய ஒரு ஆய்வை சுப்ரீம் கவுன்சிலுடைய செக்ரட்டரியேட் என்று சொல்லக்கூடிய, அதாவது இப்பொழுது இமாம் கொமேனி அவர்களுக்கு பிறகு இப்போ அலி காமினி அவர்கள் இருக்கிறார்கள். அலி காமினி அவர்கள் கீழ் ஒரு செக்ரட்டரியேட் இருக்கிறது. அவர்கள் இந்த இஸ்லாமிய விழுமியங்களை பின்பற்றாதவர்கள் அங்கே வந்து விடாமல் பார்த்து கொள்வார்கள். இனி அவர்களாகவே கொஞ்சம் இதாக இருக்கக்கூடிய, இதாக என்று சொன்னால் கொஞ்சம் ரொம்ப லிபரலாக இருப்பாங்க அப்படின்னா அதை பற்றி கவலைப்படுவதில்லை. ஆனால் சரியத்துக்கு எதிராக அவர்கள் போக முடியாது. எப்படி என்று சொன்னால் எல்லாவற்றுக்கும் கடைசி முடிவு யார் எடுப்பார் என்று சொன்னால் சுப்ரீம் லீடர், அதாவது தலைமை இமாம் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய இப்பொழுது இமாம் அலி காமினி அவர்கள், சையத் அலி காமினி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் முடிவெடுப்பார்கள். ஆகவே அங்கே கன்சர்வேட்டிவ் லிபரல் என்று சொல்லிவிடுவதை சொல்லி நீங்கள் எங்களை பிரிக்காதீர்கள் என்று அந்த ஊடகங்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். அங்கே எல்லாமே மினிமம் இஸ்ரேலை மினிமம் அடிப்படை கடமைகளை செய்பவர்களுக்குத்தான் அங்கே இடமே தவிர வேறு யாருக்கும் அங்கே இடம் கிடையாது. அதனால் எல்லாரும் ஒரு விதத்தில் பார்த்தா கன்சர்வேட்டிவ், ரெய்சியை பார்த்தா ஒரு விதத்தில் அவர் கன்சர்வேட்டிவ் கம் லிபரல் அப்படின்னு சொல்லலாம். தாராள சிந்தனை உடையவர்கள். உங்களுக்கு தாராள சிந்தனைன்னா என்ன? இருக்கிற எல்லாம் பெண்களுக்கு ஆடை குறைப்பு, இது போன்ற விஷயங்களை கொண்டு வந்து விட்டால் லிபரல். அங்கே அது நடக்காது. அது அந்த கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்தது. அவர்கள் அதிலிருந்து வெளியே வரமாட்டார்கள். அதன் பிறகு இப்போ அமெரிக்காவினுடைய பார்வையில் லிபரல் யாருன்னு சொன்னால், அமெரிக்காவுக்கு பணிந்து போபவர்கள், அமெரிக்காவினுடைய கட்டளைகளை ஏற்று மத்திய கிழக்கு நாடுகளில் உடைய அரசியல் போக்குக்கு துணை நிற்பவர்கள், இவர்கள்தான் அமெரிக்காவின் பார்வையில் லிபரல்ஸ். இப்போ பொருளாதார அடிப்படையில் பொருளாதார தடைகளால் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இணைந்து தொடுக்கின்ற பொருளாதார தடைகளால் ஈரான் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகளுக்கு ஆளாகியிருக்கிறது. ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் ஆட்சியை செய்து கொண்டு இருந்தார்கள். அப்போ இந்த அமெரிக்காவினுடைய பொருளாதார தடையிலே இருந்து வெளியிலே வருகின்ற விளைவில் சிந்திப்பவர்கள்லாம் இவர்களுக்கு லிபரல்.
அப்படி யாரெல்லாம் வந்தா? காத்தமி வந்தார். அதன் பிறகு நஜதி வந்தார். நஜதியை ஹார்ட்லைனர்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர் கொமேனி, இமாம் கொமேனி அப்பாவுடைய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி காட்ஸ் குரூப்னு ஒன்று வச்சுருந்தார். அதாவது அவர் ஏற்படுத்தின இஸ்லாமிய எழுச்சியை இவர்கள் மாடரேட்டு அல்லது டெவலப்மெண்ட்டு அல்லது விசாலமான சிந்தனை என்ற பெயர்களிலெல்லாம், வளர்ச்சி என்ற பெயர்களிலெல்லாம் இஸ்லாத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு, இஸ்லாத்தை மக்களுடைய வாழ்க்கையிலிருந்து விரட்டி விடாமல் பார்த்து கொள்ள அமைக்கப்பட்ட இதுதான் IRGC, Islamic revolutionary guards group. அப்போ இமாம் கொமேனி அவர்கள் சொன்னார்கள், இந்த புரட்சி இப்பொழுது இஸ்லாத்தை முன்வைத்து நடத்தப்படுகிறது 1979. அதன் பிறகுதான் மத்திய கிழக்கு நாடுகளினுடைய போக்குகள் பெரிய அளவில் மாறியது. இஸ்ரேல் தனக்கு ஒரு பெரிய எதிரியை சம்பாதித்து கொண்டது என்று சொல்ல வேண்டும். அப்போ கொமேனி சொன்னார்கள், இன்னும் 20 வருஷம் நீங்கள் இந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லாம் இப்படியே விட்டால் இந்த புரட்சிக்கு எதிராக ஒரு புரட்சியை மாணவர்கள் செய்து விடுவார்கள், அதனால் நீங்கள் அவர்களுக்கு சரியான இஸ்லாமிய கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னார். அது நடந்து கொண்டே இருந்தது. அதற்காக அவங்களுடைய கல்வி நிறுவனங்கள் எல்லாம் ஒரு வருடத்துக்கு மூடப்பட்டது, பிறகுதான் திறக்கப்பட்டது. அப்போ பிற்போக்குவாதி அது இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் அதை பற்றி அவர் கவலைப்படல. இப்போ இந்த மாடரேட்டுன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மசூத் பெஸ்கியான் எல்லாரும் பாராட்டுறாங்க. அவர் ஒரு மெடிக்கல் டாக்டரு. இதுக்கு முன்னாடி 1999 அங்கே உள்ள ஹெல்த் மினிஸ்டரில் பங்கேற்றவர். அகமது நஜதி தான் அவரை கொஞ்சம் வெளியில் வச்சார். அதுக்கு பிறகு இவருக்கு முன்னாடி இருந்த மாடரேட் ரூஹானி, ஹுசைன் ரூஹானி, அவர் பேர் கொஞ்சம் நீளமானது, ஹாசமி ரப்சஞ்சானி ஹுசைன் ரூஹானி. அவர் மாடரேட் தான். அமெரிக்காவுக்கு இருந்த பொருளாதார தடைகளிலிருந்து ஈரானை நான் விடுவித்து விடுவேன் என்று தான். இதுதான் அங்கே லிபரலுங்கிறது, அதாவது மாடரேட்டுங்கிறதுக்கு மிதவாதி என்பதற்கு பொருள். ஒன்றும் செய்ய முடியல. பொருளாதார தடைக்கு மேல் தடையை போட்டு அவர்களுடைய அணு சக்தி, அதாவது எலக்ட்ரிசிட்டி போல உள்ள இதுக்கு நம்ம நாட்டில எல்லாம் உலகம் முழுவதும் அணு சக்தியை பயன்படுத்துகிறார்கள். அதுக்கு கூட பயன்படுத்த விடாமல் பயங்கரமான கெடுபிடிகளை போட்டார்கள். அப்போ அதுக்கு பிறகு அவர் வருத்தப்பட்டார், நான் எவ்வளவோ விட்டு கொடுத்தோம், இந்த அமெரிக்கர்கள் நம்மை இந்த பொருளாதார தடையில் இருந்து விடுவிக்க மாட்டேன் என்கிறார்கள் என்று வருத்தப்பட்டார். அதே போல தான் இவரும் வருத்தப்பட வேண்டியது வரும் அமெரிக்காவுக்கு அடிபணிந்தால். ஆனால் இவருடைய போக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அமெரிக்காவை எப்பொழுதுமே டெரரிஸ்ட் கண்ட்ரி என்று பேசுவது இவருடைய வழக்கம்.
கிரிமினல் அமெரிக்கா என்பது இவர் அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை. இன்றைய இந்து பத்திரிகை அதுக்கு குறித்து ஒரு கட்டுரையை நாம் அதிகமாக புகழ்கின்ற அந்த ஸ்டான்லி ஜோனி எழுதியிருக்கிறார். அவர் இவருடைய அமெரிக்கா பாலிசியை எடுத்து பார்க்கும்போது கிரிமினல் அமெரிக்கா என்றுதான் அதுக்கு தலைப்பு போட்டு எழுதுகிறார். அமெரிக்கா 2019 ஸ்ட்ரைட் ஆஃப் ஹர்மூஸில் நடந்த கெடுபிடிகளை எல்லாம் டெரரிஸ்ட் அமெரிக்கா என்று வர்ணித்தவர். ஆக அவர் அமெரிக்கா மீதுள்ள பார்வை சரியாகத்தான் இருக்கிறது. அமெரிக்கா இவருடைய தேர்தலில் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதை பற்றி பேசியிருக்கிறது, பாராட்டியிருக்கிறது, அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறது. ஆனால் மனித உரிமைகள் அங்கே மேலோங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மனித உரிமையை பற்றி பேசுவதற்கு, குழந்தைகள் உரிமையை பற்றி பேசுவதற்கு, பெண்களுடைய உரிமைகளை பற்றி பேசுவதற்கு, அப்பாவிகளின் உரிமைகளை பற்றி பேசுவதற்கு அமெரிக்கா இன்னும் தனக்கு தகுதி இருப்பதாக நினைப்பது தவறு. உலக அரங்கில் எல்லோருமே சொல்லிவிட்டார்கள், அமெரிக்கானுடைய ஹியூமன் ரைட்ஸுங்கிறது போலித்தனமானது என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ அவர் ஹியூமன் ரைட்ஸை டெவலப் ஆகணும்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. அங்கே ஹியூமன் ரைட்ஸை நல்லா தான் இருக்குது மற்ற உலக நாடுகளை எல்லாம் விட. இப்போ இவர் எந்த அளவுக்கு அமெரிக்காவினுடைய பொருளாதார தடையிலிருந்து ஈரானை விடுவித்து அங்கு உள்ள பொருளாதார வாழ்க்கையை எளிதாக்குவார் என்பது ஒரு திட்டவட்டமான அறிவிப்பு இல்லை. ஆனால் Seyed Ali Khamenei supreme leader அவருக்கு வாழ்த்து சொல்லும்போது சொல்லியிருக்கிறார், ரெய்சியினுடைய அந்த போக்கை நீங்கள் கடைபிடிப்பது சரியாக இருக்கும் என்று. இப்போ கோர் கொஸ்டின், அதாவது மிக முக்கியமான கேள்வி என்னவென்று சொன்னால், காசாவில் நடக்கின்ற அந்த போர், அதற்கு ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் செய்யக்கூடிய முயற்சிகள், உதவிகள், கூடவே சேர்ந்து இஸ்ரேலை தாக்குவது, அதற்கு ஈரான் பகிரங்கமாக உதவி செய்வது, இதெல்லாம் தொடருமா தொடராதா? ஹமாஸோடைய அறிக்கை வந்ததாக தெரியவில்லை. இதெல்லாம் தொடருமா தொடராதா என்று பார்க்கின்ற போது நமது இந்து பத்திரிகை தன்னுடைய கட்டுரையில் சொல்லுது, இது சம்பந்தப்பட்ட எல்லா முடிவுகளையும் அலி காமினி அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று. அவர் இதில் உறுதியாக இருப்பவர். இமாம் கொமேனி அவர்களிலிருந்து எல்லோரும் பாலஸ்தீனத்தில் யூதர்கள் வாழலாம், ஆனால் இஸ்லாமிய ஆட்சி கீழ் என்ற முடிவை உடையவர்கள். அதே முடிவை உடையவர் தான் அலி காமினி அவர்கள். அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு பிரசிடென்ட் நிறைய செய்ய முடியும். இந்த போராளிகள் குழுக்கு அவர் தடுக்கவும் முடியும், கொடுக்கவும் முடியும். எதை செய்கிறார் என்பதை பொறுத்துத்தான் அவருடைய பாப்புலாரிட்டி, அவருடைய மறு தேர்தல். சாதாரணமாக 4 4 வருஷம் கொடுத்துருவாங்க, 8 வருஷம் கொடுத்துருவாங்க ஒரு பிரசிடென்ட் தன்னுடைய எல்லா திட்டங்களையும் செயல்படுத்துவதற்கு. அது எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மற்றவர்கள் ஹிஸ்புல்லா, ஹமாஸு போன்ற அமைப்புகள் வாழ்த்து செய்திகளை சொன்னனவா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வராமல் இருக்க வேண்டும். இந்த போர்க்களத்தில் நிற்பவர்களுக்கு நிவாரணங்கள் கிடைக்க வேண்டும் என்ற நிலையில் இந்த இவருடைய தேர்தல் ஈரானுக்கும் இந்த போராளி குழுக்களுக்கும் காசாவில் வாழுகின்ற பாலஸ்தீனில் வாழுகின்ற அப்பாவி மக்களுக்கும் உதவி தருவதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.